வணக்கம். இன்று காணக்கூடிய குறள் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் விளங்கும் அவர்களுடைய மறைமொழியே காட்டிவிடும். விளக்கவுரை டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள். இன்று காணக்கூடிய புத்தகம் தமிழர் நாட்டுப் பாடல்கள். இதை தொகுத்தவர் நா. வானமாமலை ஆவார்கள். வெளியீடு New Century Book House, Chennai 600098. முதல் பதிப்பு ஜூன் 1964. விலை ரூபாய் 150. இதில் காணக்கூடிய பாடல்கள் அனைத்தும் 10 தலைப்புகளில் தொகுக்கப்பட்டுள்ளது. தெய்வங்கள், மழையும் பஞ்சமும், தாலாட்டு, விளையாட்டு, காதல், திருமணம், குடும்பம், சமூகம், உழவு தொழிலும், ஒப்பாரி என்பதாகும். இதில் ஆசிரியர் கூறும் கருத்துக்கள் முன்னுரையாக அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டுப்பாடல் என்பது முதலில் வாய்மொழியாகவும் பின் அது எழுத்துருவாக்கப்பட்டு அச்சேற்றப்படும் பொழுதுதான் அது பரவலாக்கப்படுகிறது என்பது அவருடைய கருத்து. இதில் வரலாறு, மானுடவியல், செய்யும் தொழில் ஆகியவற்றில் காணக்கூடிய பாடல்கள் மிகவும் முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. இதில் கூறக்கூடிய பகுதிகளில் முதல் பகுதி பிள்ளையார் பிறந்தார் என்பதாகும். வடக்கே தெற்கே ஒட்டி வலதுபுறம் மூரி வச்சு மூரி ஒழவிலே முச்சாணி புழுதி பண்ணி சப்பாணி பிள்ளையாருக்கு என்ன என்ன உப்பதமாம், முசிறி உழவிலே முளைச்சாரம் பிள்ளையாரு, ஓடுமுத்து தேங்காயே உடைக்கிறமாம் பிள்ளையாருக்கு, குலை நிறைஞ்ச வாழைப்பழம் கொடுக்கிறமாம் பிள்ளையாருக்கு, இத்தனையும் உப்பதமாம் எங்கள் சப்பாணி பிள்ளையாருக்கு என்று அமைந்துள்ளது. அடுத்து மாரியம்மன் பாட்டாக நாலுகாலு சட்டம் நடுநிறுத்தி நட்சத்திரம் போலே ஒரு தேரெழுப்பி தேருக்கு உடையாளி தேசமாளும் முத்தம்மா தேரேறி வருவதை பாருங்கடி, ஓலை பொட்டி தலைமேலே ஒன்பது மக்களும் கக்கத்திலே மக்களை பெத்த மாரியம்மன் மகிழ்ந்து வருவதை பாருங்கடி என்று அமைந்துள்ளது. அடுத்து மழையும் பஞ்சமும். இது பஞ்சத்தால் வாடுவதை மிக அழகாக எடுத்து கூறியுள்ளார்கள். பரட்ட புளியமரம் பந்தாடும் வில்லமரம் பந்தாடும் நேரமெல்லாம் பகவானை பார்த்தெழுதோம், பாம்புக்கோ ரெண்டு கண்ணு பகவான் கொடுத்த கண்ணு, பாவிப்பைய சீமையிலே பாம்பா சுருண்டெழுதோம், தேளுக்கோ ரெண்டு கண்ணு தெய்வம் கொடுத்த கண்ணு, பாவிப்பைய தேசத்திலே தேளா சுருண்டெழுதோம் என்று பஞ்சத்தை பற்றி கூறும் பாடல் உள்ளது. அடுத்து தாலாட்டு யாரடித்தார் என்ற தலைப்பில் யாரடிச்சார் நீ எழுதா அடிச்சார சொல்லி எழு, பேரனடிச்சாரோ பிச்சிப்பூ கையினாலே, மாமன் அடிச்சாரோ மல்லிகைப்பூ கையினாலே, மாமன் கைச்சிலம்போ மச்சினம்மார் கைச்சிலம்போ, நீ பேரனார் கொண்டைக்கு வாடா மருக்கொழுந்தோ என்ற பாடல் அமைந்துள்ளது. அடுத்து விளையாட்டு.
குழந்தைகள் இருந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு. குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணுண்டோ, குடசளி ராக்கம்மா பொண்ணுண்டோ, சாதி சனமெல்லாம் பொண்ணுண்டோ, சம்பந்த வழியெல்லாம் பொண்ணுண்டோ என்று மிக ஒரு பெரிய பாடல் அமைந்துள்ளது. அடுத்து உச்சரிப்பு விளையாட்டுக்காக பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. ஓடுகின்ற நரியில் ஒரு நரி சிறுநரி, சிறுநரி முதுகிலே ஒரு பிடி நரைமயிர். திரும்ப திரும்ப கூற வேண்டும். கடலலையிலே ஒரு உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது என்று அமைந்துள்ள ஒரு பாடல். அடுத்து காதல். சோளக்காட்டு மூலையிலே ஜோடிப்புறா மேயிலே, ஆளைக்கண்டா சச்சம் போடும் அழகான மாடப்புறா, கரையிலே கமுகமரம் சும்மா குள்ள வேப்பமரம், தலையிலே தண்ணிக்குடம் நீ தனிச்சு வந்தால் ஆகாதோ, அருப்பும் இறக்கலையோ ஆளு கொஞ்சம் மீறலையோ, சட்டம் பொருந்தலையே நம்ம சரியான மட்டத்தோட என்ற ஒரு பாடல் அமைந்துள்ளது. இதில் அதிகமான பாடல்கள் காணப்படுகின்றன. அடுத்து திருமணம். வாராண்டி வாராண்டி வரிசை கொண்டு வாராண்டி, பாக்கு எடுத்துக்கிட்டு பரியங்கொண்டு வாராண்டி, புத்தம்புது சேலை பொன்னான சவரி செஞ்சு தங்கத்தாலே தாலி பண்ணி தடம் பிடிச்சு வாராண்டி, சந்தன பொட்டழகன் சாஞ்ச நடையழகன் கூரை சேலை கொண்டுக்கிட்டு குதிரை ஏறி வாராண்டி, எத்தனை நாளாக எதுக்காக காத்திருந்தான் இன்னைக்கு சமைஞ்சவளை எடுத்து போக வாராண்டி, அம்மி மிதித்து அரசாணி சாட்சி வச்சு சந்திர சூரியனை சத்தியம் பண்ணி போட்டு தாய்மாமன் மகளுக்கு தாலி கட்ட வாராண்டி என்று அமைந்துள்ள ஒரு பாடல். அதுக்கடுத்து குடும்பம். இந்த குடும்பம் என்ற பகுதியில் அக்காலத்தில் பெண்கள்லாம் அதிகமாக படித்திருக்க மாட்டார்கள். ஆண்கள் மிக குறைவாகவே படித்திருப்பார்கள். தன் கணவன் படிப்பதை தோழிக்கு சொல்வது போன்ற ஒரு பாடல். விட்டம் போட்டு வீட்டெடுத்து வெளிவாசல் தொட்டில் கட்டி, வெளிவாசல் தொட்டிலே வெள்ளிக்கிளி கூவுதுன்னா வெள்ளிக்கிளி சத்தமல்ல வீமர் படிக்கும் சத்தம். சட்டம் போட்டு வீடெடுத்து தலைவாசல் தொட்டி கட்டி, தலைவாசல் தொட்டியிலே தங்கக்கிளி கூவுதுன்னா தங்கக்கிளி சத்தமல்ல தருமர் படிக்கும் சத்தம் என்று மிக பெருமையாக கூறுவது போன்ற அமைப்பு உள்ளது. அடுத்து சமூகம். அந்த அக்கால சமூகத்திலே மனிதர்களுக்கு மரியாதை இல்லை, மாடுகளுக்கெல்லாம் மரியாதை உண்டு என்று கூறுவது போன்ற ஒரு பாடல். கோயில் மாடுகளுக்கெல்லாம் மரியாதை இருக்கிறது என்பது போன்ற ஒரு பாடல். குளு குளுன்னு காத்தடிக்குது குங்குமத்தோப்பிலே, கோயில் பசு மாடு படுத்து குறட்டை விடுகுது, கோலடிச்சு கூப்பிடாதே குத்தம் வந்து சேரும், சலசலன்னு காத்தடிக்குது சந்தன தோப்பிலே, சாமி பசுமாடு வந்து சாஞ்சு படுத்திருக்கு, தட்டி எழுப்பாதே தாங்கல் வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய பாடல். தாங்கல் என்றால் குற்றம் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து நாம் காணக்கூடிய பாடல் உழவும் தொழிலும். நாம் பெரும்பாலும் நாட்டுப்புற பாடல்கள் என்றால் உழவு பாடல்களைத்தான் கூறிக்கொண்டிருப்போம். அவ்வகையில் ஒரு பாட்டு: ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம் அகிலகில அத்தி மரம் அளவு பார்த்து அயிலப்பிடி அரிக்கித்தள்ளு அகிலகில அரிக்கித்தள்ளு. குளத்துக்குள்ளே ஏலேலோ கொய்யா மரம் அகிலகில கொத்தித்தள்ளு. சேத்துக்குள்ளே ஏலேலோ செம்பகப்பூ அகிலகில செம்பகப்பூ செம்மையாக அயிலப்பிடி சேத்தெடுத்து அகிலகில சேத்தெடுக்க. நாத்துக்குள்ளே ஏலேலோ நச்சுப்புல்லு அகிலகில நச்சுப்புல்லு நச்சுப்புல்லை அயிலப்பிடி நறுக்கித்தள்ளு அகிலகில நறுக்கித்தள்ளு என்ற ஒரு பாடல். இது சேலம் மாவட்டத்தில் பாடக்கூடிய ஒரு பாடலாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து இறுதியாக ஒப்பாரி பாடல். கணவனையோ மகனையோ மற்ற ஏதோ இழந்தாலும் அதற்காக பாடக்கூடிய பாடல். அதில் முக்கியமாக கணவன் இழந்ததை மனைவி பாடக்கூடிய ஒரு பாடலாக: ஊமத்தும் பூவெல்லாம் உள்ளிருந்து பேசுது ஒரு சேர் மல்லிகைப்பூ நான் உள்ளவர அஞ்சரனே, நாத்தம்பூவெல்லாம் நடுவிலிருந்து பேசுது நான் நாலு சேர் மல்லிகைப்பூ நடுவில் வர அஞ்சரனே என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். இவ்வாறு இந்த புத்தகம் 580 பக்கங்களை கொண்டுள்ளது. நிறைய பாடல்கள் இது இங்கே கொடுக்கப்பட்டு உள்ளன. நான் கூறியுள்ளது மிக குறைந்த பாடல்களை. ஸோ மக்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயனுறுமாறு கூறுகின்றேன். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நாம் பகுதியில் நாம் காணக்கூடிய புத்தகம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்பதாகும். வணக்கம்.